aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியினுடைய மைய கருத்து என்பது, தீபாவளி என்பது தீபம் ப்ளஸ் ஒளி, அதாவது வீட்டிற்குள் ஒளியை வரவழைக்கக்கூடிய ஒரு நாள். இதற்கு முன்பு நாம் எந்த கடினங்களில் இருந்தாலும் அன்றிலிருந்து அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு வீட்டிற்குள் வெளிச்சத்தை கொண்டு வந்து நம் இல்லம் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்பதே அதனுடைய தாத்பரியமாகும். ஆகவே வீட்டில் வந்து அன்றைக்கு காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு போன்றவைகளை எவ்வளோ ஏற்ற முடியுமோ அவ்வளோ ஏற்றலாம். அடுத்ததாக தீபாவளி என்பது இந்துக்களினுடைய பண்டிகை. ஏன் இந்துக்களினுடைய பண்டிகை அப்படின்னா, அந்த தீபாவளியை வந்து சிவபெருமானுக்கு சிவபெருமானை நாம் வழிபாடு செய்வதற்குரிய மிக உயர்ந்த ஒரு நாள். அன்றைக்கு சிவபெருமானை நாம் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ரெண்டு. மூன்றாவதாக நம் இல்லத்தில் நம்ம பிள்ளைகள், கணவர் மற்றவங்கெல்லாம் வெளியில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லோரும் ஒன்று கூடி அன்றைக்கு பலகாரங்கள், புத்தாடைகள், வெடியெல்லாம் வெடித்து மகிழ்ச்சிகரமாக நாம் அன்றைய நாளை தூங்குவதற்கான ஒரு நாள் தான் தீபாவளி. இதிலிருந்து அடுத்ததாக கங்கா ஸ்நானம் என்று அதிகாலையிலே எண்ணெய் வைத்து குளிப்பார்கள். அந்த எண்ணெய் அரப்பு அதெல்லாம் வச்சு விடுறது வந்து பெரியவர்கள் சுவாமிகிட்டேருந்து எடுத்து பெரியவர்கள் அவர்களுக்கு எண்ணெய் வைத்து விடுவார்கள். அதனுடைய காரணம் என்ன என்றால், பெரியவர்களிடமிருந்து அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக கிடைக்கும் என்பதே தீபாவளியினுடைய அடுத்ததான ஒரு கருத்தாகும். சில குடும்பங்களில் பெரியவர்களிடம் நமஸ்காரம் வாங்கிக்கோ என்று சொல்லியே வளர்ப்பார்கள். சில குடும்பங்களில் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தவறி விடுவார்கள். அப்படிப்பட்ட பட்சத்தில் பெரியவர்களிடமிருந்து ஒரு உண்மையான ஒரு ஆசீர்வாதம் குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான் தீபாவளி. ஆக இல்லத்திற்குள் மகிழ்ச்சியை வரவழைக்கும் நாள்தான் தீபாவளி என்பதை உணர வேண்டும். அப்படிப்பட்ட நாளை நாம் அனைவரும் புத்தாடை, விதவிதமான பலகாரங்கள், பட்டாசு இவைகளுடன் கங்கா ஸ்நானம் செய்து தீபாவளியை நல்ல விதமாக கொண்டாடி இல்லத்தில் மகிழ்ச்சியை வரவழைப்போம் என்று கூறுகிறேன்.